வணக்கம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரியம்மன் கோயில் முன்பு தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை துறையை சேர்ந்த செய்தியாளர்கள் காவல்துறையினரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பண்ணாரியம்மன் திருக்கோயில் குண்டம் திருவிழா கடந்த 8ஆம் தேதியன்று நடைபெற்று முடிந்தது. இந்த விழாவில் செய்தி சேகரிக்க சென்ற தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை துறையை சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட செய்தியாளர்களை அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் கோவிலுக்குள் செல்ல அனுமதிக்காமல் அவதூறாக பேசியுள்ளனர். இந்த சம்பவத்தை கண்டித்து சத்தியமங்கலம் மற்றும் கோபி ஆகிய பகுதிகளை சேர்ந்த செய்தியாளர்கள் பண்ணாரி கோயில் சோதனைச்சாவடி அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவலறிந்த சத்தி துணை காவல் கண்காணிப்பாளர் முத்தரசு சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த செய்தியாளர்களிடம் அவர்களின் கோரிக்கை குறித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த செய்தியாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர்.
வருடம் முழுவதும் செய்தி போட்டு அவமானமே மிச்சமானது. குண்டம் திருவிழாவில் உள்ளே விட அனுமதி மறுத்த செய்தியாளர்கள்.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஊடகத்துறை சார்பாக,
ஊடகத்துறை சார்பாக
வாங்கிட்டோம், வாங்கிட்டோம், உள்ள விடல போலீஸ்,
வாங்கிட்டோம், வாங்கிட்டோம். உள்ளே விடல போலீஸ்,
உள்ள விடல போலீஸ்,
உள்ளே விடல.
உள்ள விட அனுமதி இல்லை, டிஎஸ்பி கூப்பிட்டு பேசினாரு, உள்ள விட அனுமதி இல்லை, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், துறையை கண்டிக்கிறோம்,
உள்ளே விட அனுமதி இல்லை. டிஎஸ்பி கூப்பிட்டு பேசினாரு. உள்ளே விட அனுமதி இல்லை. கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம்.
திருவிழாவில்.
நீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நாங்களும் வந்து வேலை.